Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி டீ கடையில் கிடைக்கக்கூடிய தேங்காய் பிஸ்கட் தாங்க. ரொம்பவே சூப்பராக ஈஸியாகவும் மூணே பொருளை வச்சு இந்த பிஸ்கட்டை பண்ணிடலாம். சின்ன வயசில் எங்கள் அப்பா டீ கடைக்கு கிளம்பிட்டாலே கூட நானும் போயிடுவேங்க. டீ குடிக்க இல்லை, இந்த பிஸ்கட்டுக்காகவே. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான இந்த பிஸ்கட்டை எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். இது ஒரு கப் அளவு. இதை கடாயில் போட்டு நான் லைட்டாக அதோட ஈரப்பதத்தை மட்டும் போக்குறதுக்காக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுக்கிறேன். கலரும் மாறக்கூடாது, அந்த எண்ணெய் வாடையும் வந்துடக்கூடாது. அதனால அந்த லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிறதுக்காக மட்டுமே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட கடையில் நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் வாங்கிக்கலாம்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வறுக்கிறதுனால நமக்கு அந்த பிஸ்கட் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம வறுத்து பண்ணுறோம். இப்போ நம்ம இது நல்லா வறுத்தாச்சு. இது நான் ஓரமாக ஆறட்டும். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நீங்கள் அரை கப் அளவுக்கு மில்க் மெய்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட மில்க் மெய்ட் இல்லைன்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு சுகரை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. இப்போ நான் சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்போம் இல்லையா மில்க் மேட் எப்போவுமே, அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா ஸ்பூனை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் அது கொஞ்சம் தண்ணி மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் வரும். பார்த்திங்களா, இந்த மாதிரி வரும். இப்போ வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மில்க் மேடு தேங்காய் எல்லாமே கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்க்கணும். ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூனை மட்டும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம பேலன்ஸ் இருக்கிற மைதா மாவை தேவையான மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப வந்து நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூனை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய பிஸ்கட்டுக்கான அந்த பேட்டர் வந்து இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ வாங்க நம்ம பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அந்த ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு பட்டர்லாம் அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம எல்லா பிஸ்கட்டும் ஒரே சைஸில் இருக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இதில் எடுக்கும் போது நம்மளுக்கு பிஸ்கட்டோட சைஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் வச்சுக்கலாம். சேஃபு கையில் உருட்டணும் அப்படின்னா இல்லை, ஸ்பூனில் நீங்கள் எடுத்து வச்சாலே போதும்.
பக்கத்தில் பக்கத்தில் வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. அது வெந்து வரும்போது நம்மளுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டக்கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஓவனில் வச்சிடலாம். நான் இன்றைக்கி 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. கலர் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு கரெக்டான கலரில் நம்மளுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா திரும்ப கண்டிப்பாக செய்வீங்க, அதுக்கு நான் கேரண்டி. அந்தளவுக்கு ஒரு டேஸ்டியான இந்த பிஸ்கட்டை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.